இனிய நாளாக தரப்பட்டிருக்கின்ற இந்த புதிய விடியல் உங்களுக்கு இருக்கட்டும் என்று சொல்லி உள்ளார்ந்த அன்போடு வாழ்த்துகின்றோம். பொதுக்காலத்தினுடைய 7வது வாரத்திலே வருகின்ற திங்கட்கிழமை இன்றைக்கு சீராக்கினுடைய ஞான நூலிலிருந்து இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்டு பயன்பெறுவோம்.
ஞானமே எல்லாவற்றிற்கும் முன்னர் உண்டாக்கப்பட்டது. சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 1 முதல் 10 முடிய. ஞானமெல்லாம் ஆண்டவரிடமிருந்தே வருகின்றது, அது என்றும் அவரோடு இருக்கின்றது. கடல் மணலையோ மலை துளியையோ முடிவில்லா காலத்தையோ யாரே கணக்கிடுவர்? வான்வெளியின் உயரத்தையோ நில உலகின் அகலத்தையோ ஆழ்கடலையோ ஞானத்தையோ யாரே தேடி காண்பர்? எல்லாவற்றுக்கும் முன்னர் ஞானமே உண்டாக்கப்பட்டது. கூர்மதி கொண்ட அறிவுத்திறன் என்றென்றும் உள்ளது. உயர் வானில் உள்ள கடவுளின் வாக்கே ஞானத்தின் ஊற்று. என்றுமுள்ள கட்டளைகளை அதை அடையவும் வழிகள். ஞானத்தின் ஆணிவேர் யாருக்கு வெளியிடப்பட்டது? அதன் நுணுக்கங்களை அறிந்தவர் எவர்? ஞானத்தின் அறிவாற்றல் யாருக்கு தெளிவாக்கப்பட்டது? அதன் பரந்த பட்டறிவை புரிந்து கொண்டவர் யார்? ஆண்டவர் ஒருவரே ஞானியாவார். தம் அரியணையில் வீற்றிருக்கும் அவர் பெரிதும் அச்சத்திற்கு உரியவர். அவரே ஞானத்தை படைத்தவர், அதை கண்டு கணக்கிட்டவர். தம் வேலைப்பாடுகளை எல்லாம் அதனால் நிரப்பியவர். தம் ஈகைக்கு ஏற்ப எல்லா உயிர்களுக்கும் அவரே அதை கொடுத்துள்ளார். தம்மீது அன்பு கோருவோருக்கு அதை வாரி வழங்கியுள்ளார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பாடல் 93. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார்,
மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், அவரது மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் வல்லமையை கச்சையாக கொண்டுள்ளார்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்தே சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் நற்செய்தி 9வது பிரிவு, பிரிவு 9 வார்த்தைகள் 14-29 முடிய. அக்காலத்தில் பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகிய மூவரும் மற்ற சீடரிடம் வந்தபோது பெருந்திரளான மக்கள் அவர்களை சூழ்ந்திருப்பதையும் மறைநூல் அறிஞர் அவர்களோடு வாதாடுவதையும் கண்டனர். மக்கள் அனைவருமே இயேசுவை கண்டவுடனே மிக வியப்புற்று அவரிடம் ஓடிப்போய் அவரை வாழ்த்தினர். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இவர்களோடு எதை பற்றி வாதாடுகின்றீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது கூட்டத்தில் இருந்த ஒருவர் அவரை பார்த்து, போதகரே, தீய ஆவி பிடித்து பேச்சிழந்த என் மகனை உம்மிடம் கொண்டு வந்தேன். அது அவனை பிடித்து அந்த இடத்திலேயே அவனை கீழே தள்ளுகிறது. அவன் வாயில் நுரை தள்ளி பற்களை நெரிக்கின்றான். உடம்பும் விறைத்து போகின்றது. அதை ஓட்டி விடும்படி நான் உம் சீடரிடம் கேட்டேன், அவர்களால் இயலவில்லை என்று கூறினார். அதற்கு அவர் அவரிடம், நம்பிக்கையற்ற தலைமுறையினரே, எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும்? எவ்வளவு காலம் நான் உங்களை பொறுத்து கொள்ள இயலும்? அவனை என்னிடம் கொண்டு வாருங்கள் என கூறினார். அவர்கள் அவனை அவரிடம் கொண்டு வந்தார்கள். அவரை கண்டவுடனே அந்த ஆவி அவனுக்கு வலிப்பு உண்டாக்க அவன் தரையிலே விழுந்து புரண்டான். வாயிலே நுரை தள்ளியது. அவர் அவனுடைய தந்தையை பார்த்து, இது இவனுக்கு வந்து எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவரோ, குழந்தை பருவத்திலிருந்து இது இருந்து வருகிறது. இவனை ஒழித்துவிட தீயிலும் தண்ணீரிலும் பல முறை அந்த ஆவி இவனை தள்ளியதுண்டு. உம்மால் ஏதாவது செய்ய இயலுமானால் எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களுக்கு உதவி செய்யும் என்றார். இயேசுவோ அவரை பார்த்து, இயலுமானாலா? நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும் என்றார். உடனே அந்த சிறுவனின் தந்தை, நான் நம்புகின்றேன், என் நம்பிக்கை இன்மையை நீக்க உதவும் என்று கதறினார். அப்பொழுது மக்கள் கூட்டம் தம்மிடம் ஓடி வருவதை இயேசு கண்டு அந்த தீய ஆவியை அதட்டி, ஊமை செவிட்டு ஆவியே, உனக்கு கட்டளையிடுகின்றேன், இவனை விட்டு போ, இனி இவனுள் நுழையாதே என்றார். அது அலறி அவனுக்கு மிகுந்த வலிப்பு உண்டாக்கி வெளியேறியது. அந்த சிறுவன் செத்தவன் போலானான். ஆகவே அவர்களுள் பலர் அவன் இறந்து விட்டான் என்றனர். இயேசு அவன் கையை பிடித்து தூக்கிவிட்டார். அவனும் எழுந்தான். அவர் வீட்டில் நுழைந்ததும் அவருடைய சீடர் அவரிடம் தனிமையாக வந்து, அதை ஏன் எங்களால் ஓட்ட இயலவில்லை என்று கேட்டனர். அதற்கு அவரோ, இவ்வகை பேய் இறை வேண்டலினாலும் நோன்பினாலும் அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது என்றார்.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இரண்டு காரியங்களை இங்கு கூறுகின்றார். இறைவேண்டல், நோன்பு. இந்த இரண்டுமே ஒரு மனிதனுக்கு அவசியமாய் இருக்க வேண்டிய ஒன்று. நான் நம்பிக்கை கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னால் மாத்திரம் அது போதாது. அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதற்கு, அந்த நம்பிக்கையை நம்மிலே வளர்த்தெடுப்பதற்கு இறை வேண்டலும் அவசியமானது, நோன்பும் அவசியமானது. கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று கூறிய இறைவன் அவரை நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகின்றார்களோ நம்பிக்கை கொண்ட மக்கள் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள். அதே போல நோன்பிருந்து இச்சைகளை அடக்கி வாழுகின்ற மனிதனும் கடவுளினுடைய வல்லமையை பெற்று ஆற்றலோடு செயல்படுவான் என்பதையும் ஆண்டவர் இங்கு வலியுறுத்தி கூறுவதை நாம் பார்க்கின்றோம். இறைவேண்டல் செய்கின்ற நாம் நோன்பை எப்படி கடைபிடிக்கின்றோம் என்பதையும் நாம் கேட்டு பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதனோடு கூட நோன்பு இருக்கின்ற காலத்தில் நம்முடைய இறைவேண்டல் எல்லாமே எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? என்னை விளம்பரப்படுத்துவதாக அது அமைந்திருக்கின்றதா, அல்லது உண்மையிலேயே இறைவனுடைய மாட்சிமையை நான் உணர அது எனக்கு துணை செய்கின்றதா? நான் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையிலே நான் நாளும் வளர்வதற்கு அது எனக்கு உதவி செய்கின்றதா என்பதைத்தான் கேட்டு பார்க்க இறைவாக்கு நமக்கு இன்றைக்கு அழைப்பு தருகின்றது. அந்த சிறுவனினுடைய தகப்பனார் கதறுகின்றார். என்ன சொல்லி கதறுகின்றார் என்று சொன்னால், எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கு சொல்லுகிறது, நான் நம்புகின்றேன், என் நம்பிக்கை இன்மையை நீக்க நீர் உதவும் என்று அவர் கதறினார். நாமும் இன்றைக்கு நம்முடைய நம்பிக்கை இன்மையை போக்கி நம்பிக்கையோடு இறை வேண்டலையும் நோன்பையும் இணைத்து நாம் நம்முடைய வாழ்விலே செயல்படுத்தி அதன் வழியாக கடவுளினுடைய வல்லமையை பெற்றவர்களாக ஆற்றலோடு நாம் இந்த புவியிலே செயல்படுவதற்கான அருள் வேண்டுவோம். நாளை இனிதாக்குவோம். ஆமென்.